KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? கன்னியாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரையிலும் உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து அனைத்து கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஜோதிட சாஸ்திரத்துல பொறுத்தளவுக்கு அகட்ட அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க. இப்ப பார்த்தா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்துட்டு அவரே ராசிய பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் குருவை பொறுத்தளவுக்கு அவர் நின்ற இடத்தை வலுப்படுத்துவார் மற்றும் அவருடைய பார்வைகள், விசேஷ பார்வைகள் பார்க்கிற இடமும் வலுப்பெறும். நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிம்போம். அப்ப குருவுடைய ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீடு இருக்கிற இடம் அப்படிங்கிறது ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்றது உயர் கல்வி ஸ்தானம். இந்த கன்னியாராசியை சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு I I T, J E E, NEET, I A S, I P S, P H D போன்ற மேற்படிப்புகள் படிக்கும் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். சரி, கிடைச்ச விட்டு நமக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, விரும்பிய பல்கலைக்கழகங்கள். விரும்பிய பல்கலைக்கழகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு எய்ம் இருக்கும். என்ன எய்ம் அப்படின்னாக்க, நான் வெளியூர்ல, வெளிமாநிலத்துல, வெளிநாட்டுல படிப்பு, மேற்கல்வி, உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வேண்டிய இடத்துல வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். சரி, அது மட்டும் தானா அப்படின்னாக்க, தகப்பனாருக்கு இதுவரை இருந்த உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடும். ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல தகப்பன் ஸ்தானத்தை குறிக்கிறது. அப்ப தகப்பன் ஸ்தானத்துல தகப்பனுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த குரு பயிற்சி சாதகமா இருக்குமா? கண்டிப்பா சாதகமா இருக்கும். இதுவரை பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு கன்னியாராசிக்காரங்களுக்கு. எட்டாம் இடத்துல குரு இருந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார்.
என்ன விதமான கஷ்டம் அப்படின்னாக்க, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல, நாம கொடுத்த கடனும் ரிட்டர்னும் வரல, மன உளைச்சல்கள், டிப்ரெஷன்கள், இருக்கிற இடத்த விட்டு வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், இருக்கிற இடத்துல கடன்காரன் தொல்லை தாங்காம வேற ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகளையும் மறைந்திருந்து கூடிய வாழ்க்கைகளையும் இந்த காலகட்டங்கள்ல கன்னியாராசிகளை கொடுத்தாங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அத்தனை கஷ்டங்களும் இந்த காலகட்டங்கள்ல தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, குரு பகவானுடைய விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்த்தாச்சு, பிரகஸ்பதியான குரு ராசியை பார்த்தாச்சு அப்படின்னாலே உங்களுக்கு சுய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுயமுயற்சி எப்ப வெற்றி அடையும் அப்படின்னாக்க, உத்தியோகம் பார்த்துக்கிட்டு காலம் ஃபுல்லா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல இதுவரையிலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த குழந்தைகளுக்கு, எதுல திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, அந்த குழந்தைகளுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா கன்னியா ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே போல திருமணமாகி ரொம்ப வருஷமா சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி அடையாத குழந்தைகளுக்கு, அடையாத பெண்களுக்கு, அடையாத ஆண்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லை அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப அந்த கஷ்டங்களை பட்டுக்கிட்டு இருந்த இந்த கன்னியாராசி தம்பதிகளுக்கு, கன்னியாராசி ஆண்களுக்கோ கன்னியாராசி பெண்களுக்கோ வெற்றி வெற்றின்னு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவருடைய சத சப்தம பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். கம்யூனிகேஷன் அப்படின்றது தகவல் தொடர்பு துறையில வேலை பார்க்கிற கன்னியா ராசி என்பவர்களுக்கு, அதாகப்பட்டது செல்போன் கம்பெனியில, ஐடி கம்பெனியில, ஐடிலேயே போட்டுட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி இருந்தவங்களுக்கு, அதே போல எல்லா விதமான தகவல் தொடர்பு உங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள்ல பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு மட்டுமா, பணவரவும் கிடைக்கும். உங்களுக்கும் உங்க மேலதிகாரிகளுக்கும் உங்க கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் ஓயுமா? ஓயும். நீங்க சொல்றதை இத்தனை நாளா உங்களுக்கு மேல உள்ளவங்களும் சரி உங்களுக்கு கீழே உள்ளவங்களும் சரி தப்பாவே புரிஞ்சுட்டு இருந்தாங்க. நீங்க சொல்றதெல்லாமே தவறா புரிஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கும் உங்க மேலதிகாரிக்கும் சரி உங்க கீழதிகாரிக்கும் சரி வந்து பிரச்சனை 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 உண்டாகி உங்களுடைய பதவி உயர்வும் பண வரவும் பாதிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்ப அந்த பதவி உயர்வும் அந்த பண வரவும் விடிவு காலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ராசியில கேது இருந்ததுனால உடல் நலத்துல அடிக்கடி தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு. நுண்கிருமிகள் கேது அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவோம். அப்ப இந்த நுண்கிருமிகள்னால யூரினரி இன்ஃபெக்ஷன், அஜீரண கோளாறு, இது எல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. ஒத்த தலைவலி, இது எல்லாம் இருந்துச்சு. இப்ப இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுடைய ராசியில உள்ள கேதுவை பார்க்கும் பொழுது அதற்கு உண்டான விடிவு காலம் கிடைக்குமா? விடிவு காலம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சி. சரி, இதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குருவின் பார்வை உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த புத்திரஸ்தானாதிபதியான சனி பகவானுடைய வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வத்துக்கு போகவே முடியாம இடைஞ்சல் இடைஞ்சல் இடைஞ்சலா தந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப இந்த இடைஞ்சல்கள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டா? உண்டு. சரி, அடுத்தது ஒருத்தருக்கு புகழ் கிடைக்கணும் அப்படின்னாக்க தொடர் வெற்றி வேணும். தொடர் வெற்றிக்கு காரணமா பிரகஸ்பதியான குருவுடைய அருள் வேணும் அல்லது குருவுடைய பார்வை வேணும். நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல புகழுக்கு அப்படின்றது அஞ்சாம் இடத்தை சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிகளை பாத்தீங்கன்னாக்க ஒரு சில பேருக்கு பொருளாதாரம் இருக்கும், கடுமையான பணக்காரங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு புகழ் இருக்காது, இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அந்த காலகட்டங்கள்ல குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள்ல உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நோய் நுற்ற வழியற்ற வாழ்வு, சௌபாக்கியமான வாழ்க்கை, எல்லாரும் அரவணைச்சிட்டு போகிறது, சகிப்புத்தன்மை, டாலர் என்னென்ன உண்டோ அது வருது. கம்பீரம், தோற்றப்பொழிவு, அட்ராக்ஷன், வசியம் வாங்கினது அட்ராக்ஷன், வேறு ஏதாவது வசியம் வச்சுக்காதீங்க, வசியம்னா அட்ராக்ஷன், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம், நிதானம், இதெல்லாம் பதட்ட பதட்டம் இல்லாத ஒரு நிலைமை, இந்த நேரத்தை கரெக்டாக ஆக்ஷன் எடுக்கிறது, இதெல்லாம் வரும். தோஷம் போயிடுத்துன்னா மூன்றாம் வீடு முத்திரை முக்கியம், முதல் சுழி மூன்றாம் வீடு இல்லையா? அதுக்கு பிறகு குருவுடைய பாறை மக மகரத்தை வருதுனால பாருங்கள் வேடிக்கை, பூர்வ புண்ணியம் இருந்துச்சு. இவர் ஒருத்தர் தான் எனக்கு இன்னும் தெரிஞ்சு இந்த புதன் தான் அதிகமாக அனுபவிக்கிறதுன்னு நினைக்கிறேன். கன்னிராசி நேயர்களும் புதன் ராசிநேயர்களும் நல்லாவே அனுபவிக்கிறதுங்க. எல்லா காலத்துலையும் பார்க்குறேன். அது இப்போ கேட்க வேணாம், அந்த குரு பேச்சு ரெண்டு பேரும் நல்லா அனுபவிப்பாங்க நினைக்கிறேன். ஐயோ என்னென்ன வாரி கொடுக்க போகிறான்னு தெரில அவங்களுக்கு.
பரிதாபம் அந்த விச்சிகமும் செவ்வாயும் சனியும் தான் எல்லா காலத்தையும் அவஸ்தைப்பட்டுருக்கு. நானும் பார்க்குறேன். அது குரு கொடுத்து கொடுத்து ஓஞ்சு போனா தவிர கர்ணனா ஆகிட போகிறான்னு பயமாக இருக்குது. குரு அந்த அளவுக்கு கொடுக்குறாரு. யாரு கொடுத்துட்டு தனக்கும் மீன் தனுசுக்கும் மீனசுக்கும் கொடுக்கலாம்ல, காரணம் கர்ணன் கேஸாகிடும். அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி அதில் கிடையாது, இவங்களும் வருது. ஆக அந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்துலேருந்து ஒரு ட்ராமா ஆடுவாங்க பாருங்கள். அவங்க ஃபேமிலியிலேருந்து பார்க்கலாம் நீங்கள். ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த மூணு மாதம் வரக்கூடிய காலத்தில் புத்தியை பயன்படுத்தி எப்படிலாம் லாவகமாக ஆடுறாங்க பாருங்கள். டான்ஸு கூத்தடிச்சு நமக்கணம் பண்ணுறதுக்கு பிரமாணமாக இருக்கும். அவங்க அவங்க அதை மாதிரி ஆட வச்சு டான்ஸ் பார்க்குறதே வேலையாக போச்சு வாழுங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு போராட்டம் சந்திப்பாங்க. அது சந்திக்கும் போது ரெமிடியாகவும் இருப்பார். அப்படி அப்படிம்பாங்க. நேஷனல் பில்டிங் ஆக்டிவிட்டீஸில் இவங்க மாதிரி செய்யக்கூடிய தாழ்மை கிடையாது. நாட்டு பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்றா வரோன்னா இந்த ரெண்டு கன்னி ராசி நேயர்களால் மட்டும்தான் முடியும். லக்னமோ கன்னிராசியோ அவங்க மூலம் தான் எல்லாம் வர முடியும். இந்த குரு பேச்சில் அவங்களுக்கு தான் சாதகம். மிதுனமும் கன்னி ரெண்டு தான் மெயின். மிதுனத்தில் எப்படின்னா இந்த பாம்பு இருக்குது, ராகு திருவாதிரை, செவ்வாய் இருக்குது, குருவோட மூணு இருக்குது. பாம்பு அவருக்கு வேண்டியவர், செவ்வாய் குருக்கு வேண்டியவர். குருவை வச்சு ட்ராமா ஆடிவிட்டு நல்லா பண்ணுவார். என்ன நீங்கள் நீங்கள் என்ன தனக்கு சாதகமாக பண்ணு, குருன்னா கடத்துறோம், அதுக்காக வேண்டி எப்படியெல்லாம் பண்ணணுமோ அப்படியெல்லாம் பண்ணினாதான் வாழ்க்கையில் மேலே வர முடியும். நான் வந்து என்னுடைய அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக நான் பண்ணினேன்னா நாட்டில் ஒத்துமையாக இருக்க மாட்டேன், எல்லாம் போய் கொண்டு போட்டுருவாங்க, நாசம் பண்ணிவிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்றவன் ட்ராமா ஆடினாதான் நான் வாழ்க்கையில் மேலே வந்து அனுபவிச்சுட்டே இருக்கணும். அவங்களும் அனுபவிப்பாங்க, நம்மளும் அனுபவிப்போம். கை கையாட்டுன்னு உட்காந்துருக்கணும் அப்படி. அதுதான் அதுதான் பாலிசி புதனுக்கு, புரிஞ்சுங்களா? அதனால் எல்லாத்தோடலையும் கெட்டிக்காரங்க. அதுக்காக முட்டாள் நினச்சிக்காதீங்க. பூதி ஜாஸ்தி, கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் அவங்க மாதிரி மூளை கிடையாது யாருக்குமே. கெட்டிக்கார டெக்னிக் டெக்னிக் எல்லாத்துலேயுமே அதனால தான் கரெக்டாக காட்டுவாங்க. புத்தி இருந்தால் எப்படி என்ன வாழ்க்கையில் வாழ முடியும். அந்த புத்திக்கு காரணமே அந்த புதன் தான். அதுதான் அவன் மீனத்தில் ஜீரோவாக இருக்கான் பாருங்கள். ஏன்னா அங்கே மோட்சஸ்தானம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன அங்கே வேலை பலவாக இருக்கணும், வேலையே இல்லையங்க. பிறவி மொழி இல்லையா? ஸோ இப்படி ஒரு அமைப்பு காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கான். காலபுருஷனை வச்சு பண்ணிருக்காரு. அந்த மிதுனத்துக்கு போய் இந்த கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய மகரம் குருவுடைய பார்வையால் சிறப்பாக போய்டுறது, நல்லா ஆயிடுறது. ஆக ஜென்மத்திலே கேது உட்காரும் தோஷம் அடியோடு போயிடுறது குருவுடைய பார்வையினால. குரு பார்க்கலன்னா தோஷம்தான், அவுட்டு, நாசமாக போடும். என்ன தான் இருந்தாலும் ராகு கேது வேடிய காலம் தான் இவனுக்கே ஆப்படிச்சிடும். துஷ்டர்கள் இல்லை, ராட்சசர்கள் தானே, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவர் அதை நேரத்துக்கு வேறு வழி பார்க்குறான்றதுக்காக வேண்டி அனுகூலமாக இல்லாததான் நீ வேறு வழி பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லையா? அதனால் அந்த வியாபாரிகள் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி மேலே மேலே நல்ல விருத்தி ஆகும். உலக நாட்டில் நம்ம நாடு இந்த குருவுடைய பேச்சினால் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அவர் தான் வருவாங்க. We are very happy, you don't want to go to outside, abroad போனால் அவசியமே இல்லை. We are food giving food to everybody. இங்கே எல்லாமே கொடுக்க போகிறோம், எல்லாமே இங்கேருந்து எல்லாமே போக போகிறது. அதனால் நம்மளுக்கு கேட்டரிங்கும் சரி, டிஸ்ட்ரிபியூஷன் சரி, ஹோட்டல் சரி, மோட்டல் சரி, டூரிஸ்ட் சரி, என்னென்ன உண்டோ, மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் சரி, ஸ்பேர் பார்ட்ஸ் சரி, என்னென்ன உண்டோ ப்ராடக்ட், என்ன லிவிங் ஸ்டைல் சரி, ட்ரெஸ் மெட்டீரியல் சரி, கலைங்க சரி, இங்கே தான் எல்லாமே போய் கொடுக்க வேண்டிய நிலைமை. அப்படின்னு மருந்து மெடிசின்ஸ் மணிமந்திர ஊசின்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு தான் இப்போ இந்த அலோபதியை விட நம்மளுக்கு தான் நம்ம பாரம்பரிய அந்த சித்த மருந்தும் ஆயுர்வேத மருந்தும் நான் இதெல்லாம் நல்லா சிறப்பாக லெவலில் போயின்னு இருக்கு. ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுற அளவுக்குலாம் பக்கா பண்ணுறான். இது எப்படின்னா அது கொண்டு போய் அவன் பண்ணுறான் வியாபாரம். நம்ம அப்பவும் கோட்டை விட்டுருவோம், பரவாயில்ல. அந்த அளவுக்கு டாப்பில் போகிறதுனால ஹெல்த்து நல்லா இருக்கும், டேமேஜ் ஆகாது, பிரச்சனை இருக்காது. எல்லா விதமான தொழிலையும் நமக்கு பொறுத்த பிரச்சனை இருக்காது. ஒரு காரணத்தினால தான் எப்படி இதை டேக்கிள் பண்ணி வெளியில் வர தெரியாதனால we are losing chance. அதெல்லாம் இந்த அந்த மாதிரி நம்ம டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் இம்ப்ரூவ் பண்ணி காமிச்சு செயல்படுறதுக்கு அமைப்பு யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்கிறதெல்லாம் தலைமுறைகள்லாம் அவங்களுக்கு முதல் போட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு கொடுத்து கவர்மெண்ட்டு யாராவது கொடுத்தா உடனே அவங்க பெரிய இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஆளுங்க தான். மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அவ்வளோ இருக்குது விஷயத்தில். அதனால் இந்த கன்னிராசி நேர்த்தவருக்கும் எல்லா விதமான அனுகூலம் கிடைக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த குரு வந்து இப்போ பாக்கிய குருவாக மாறுறாரு. அதாவது கன்னிய ரா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கும். இந்த ஒரு எட்டு டு ஆறு மாதங்கள் வந்து என்னென்னா, அதுவும் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தாகவே உங்களுக்கு என்னென்னா ரொம்ப டிப்ரெஷன்ஸ். அதாவது கூட இருந்தவங்களே சில விஷயங்கள்லாம் பண்ணி அது உங்களால் பொறுத்துக்க முடியாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிருக்கும். அதுவும் இல்லாமல் மன இறுக்கம், பயங்கரமான இது, எதை தொட்டாலும் ஃபெயிலியர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் உங்களுக்கு கேது இருக்கு இல்லையா? அப்போ கேதுவும் சந்திரனும் இணையிறது நல்லது கிடையாது. ஆனால் இந்த பாக்கிய குரு உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரு. குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, ப்ளஸ் கேதுவையும் பார்க்குறாரு. அப்போது கேது நினைச்சாலும் கெட்டது செய்ய முடியாது. கெடுபலன்கள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சுத்தமாக இருக்காது. இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சாதிக்க முடியுமோ அத்தனை விஷயங்களுமே சாதிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாக்கிய குரு வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள்லாம் கொடுக்க போகுதுங்க. உங்களுக்கு குரு வந்து மூணாம் இடத்தை பார்க்குது, உங்களுடைய ராசியை பார்க்குது. அதுக்கப்புறம் மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போ நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணணும். அஞ்சாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், லக்ஷ்மி கடாட்சமான ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், தெய்வீக கடாட்சம், இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ என்னென்னா இவ்வளோ நாளாக இருந்த விஷயங்களை காண்டி இப்போ உங்களுக்கு தெய்வமே, நீங்கள் கும்பிடுற தெய்வமே துணை இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வருதுங்க.
இந்த பாக்கிய குரு அவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு செய்ய போகிறாருங்க. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து ப்ரெஷர் இருந்தாலும் இனி வந்து இருக்காது. தொழில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் நிறைய பேர்த்த போய் உங்களுடைய பிஸ்னஸை பற்றியும் உங்களோட ஒர்க் பற்றியும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அது நிறைய படி ஏறி இறங்கியிருப்பீங்க. பட் ஆனால் அந்த சைட்லேருந்து எந்த ரிப்ளைவும் இருக்காது. அதனால் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க, என்னடா அதுன்னு மனக்கவலைகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒரு சைட்லேருந்து பல சைட்லேருந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரும். அதனால் இந்த குரு பெயர்ச்சியை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எதில் வந்து நீ உங்களோட உழைப்பை கொடுக்கறதுக்கு, பொதுவாக கன்னிராசி வந்து உழைப்பை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க, எப்போவுமே எனி டைம் தயாராக இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆகிறது உறுதிங்க. கேது வந்திருக்கு நீங்கள் நினைக்காதீங்க. கேதுவோடைய பலன்கள்லாம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் மாறும். அதாவது ராகு கேதுவோடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்குறது எதுனா குருவோடைய பார்வைங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கொஞ்சம் வந்து இடமாற்றங்கள் எதிர்பார்க்கவங்களுக்கு இந்த இட இந்த காலகட்டத்தில் வந்து குரு பயிற்சி வந்து இடமாற்றத்தையும் கொடுப்பாருங்க. அது உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி. ஒரு சிலருக்கு வீடே மாற்றக்கூடிய அமைப்பு, வேறு ஊருக்கு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஆப் நிறைய இருக்குது. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வேலை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. அங்கே போய் இன்டர்வியூ உங்களோட பயோடே உங்களோட ரெசியூம்ஸை கொடுத்துருப்பீங்க, நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பட் ஆனால் அங்கேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இருந்திருக்காது. இப்போ வந்து உங்களுக்கு மூணாம் இடம்ங்கிறது தான் வந்து கம்யூனிகேஷன்ஸ். அங்கேருந்து கம்யூனிகேஷன் வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணக்கூடியது, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் உறுதியாக உண்டுங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் செலுத்தணும். ஞாபக மறதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராசியிலே உங்களுக்கு கேது இருக்கு இல்லையா? பட் ஆனால் என்னென்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த பிரெயின் ஷார்ப்னஸை குறிக்கக்கூடியது வந்து மூணாம் இடம் தான். அந்த இடத்தவே குரு பார்க்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது ஞானம். ஸோ உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு. நீங்கள் மு முயற்சி முழு முயற்சிகள் பண்ணும்போது அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்பு. அதாவது நீங்கள் ஒன்றுமே படிக்கலைன்னா கூட இதில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டீச்சர்ஸே உங்களை என்ன செய்வாங்க, பாராட்டுவாங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குங்க. பிஜி படிக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது இப்போ எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி படிக்கிறீங்க இல்லையா, அவங்களும் வந்து என்னென்னா நல்ல ரேங்க்கில் நல்ல ஒரு ரொம்ப அற்புதமான மற்றவங்களால பாராட்டப்படக்கூடிய அளவுக்குள்ள உங்களுடைய விஷயங்களை நீங்கள் முடிச்சுட்டு நல்ல முறையில் வெளியில் வரத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வெளியில் வந்தோன்னே உங்களுக்கு என்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் சாதிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானாகவே தேடி வரும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பொதுவாக ஒன்பதாம் இடத்துல வந்து குரு இருக்கிற அந்த டைமில் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் உச்சத்துக்கு தூக்கி விடும். பொது உங்களுடைய ராசியிலேயே கேதும் வேற இருக்கார். கேது தான் கலைக்குண்டான கிரகம். இவ்வளோ நாள் உங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்காம இருந்தால் கூட இப்போது குரு அனுகிரகம் இருக்குது. குரு பலம் வந்து பூரணமாக இருக்குது. அப்போ கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுவுமே நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா கிடைக்காது, தானாக தேடி வராது. ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்குது, அதுக்கு உண்டான எஃபோர்ட்டும் நீங்கள் போடணும். குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கனால கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து என்னென்னா நிறைய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி உயரிய ஆல்ரெடி நீங்கள் சினிமா ஃபீல்டு, அதாவது கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயரிய விருதுகள், பாராட்டுகள், அதே மாதிரி அவார்டு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இது கிடைக்கும். அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் யார் என்னன்னு தெரியாமல் இருந்தால் கூட உங்களோட உழைப்பை நீங்கள் போட்டுகிட்டே இருக்கும்போது க உங்களை பற்றின விஷயங்கள், ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கு, அப்போ கட்சி மேலிடத்துக்கு போகும், அதுக்கு உண்டான ஒரு பதவியை கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த பதவியெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. பட் ஆனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கட்சி மேலிடமே கொடுக்கும். மக்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குது. அப்போது அந்த ஒன்பதாம் இடம்ங்கிறத என்னென்னா நல்ல பேர், சொசைட்டியில் நம்ம மதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஒன்பதாம் இடம் தான். அப்போது இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மக்களா மக்களுடைய ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும். திடீர்னு ஒரு நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் வந்து பெரிய லெவலில் பிரபலியமாக்கி விட்டுரும் உங்களைய. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு. பெண்களை பொறுத்த வரைக்குங்க இப்போது வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு விஷயங்கள் செய்யணும், ஒரு ஆன்லைனில் ஒரு விஷயம் செய்யலாம், இல்லை ஒரு ஜாப் போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு நாளாக நீங்கள் ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் கிடச்சிட்டு இருந்திருக்காது. இப்போது வந்து கன்னியா ராசி இருக்கவங்களுக்கு, அந்த பெண்களுக்கு, அதாவது சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் மாதிரி. இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்துடலாம். வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது நல்லா வந்து உங்களுக்கு உயர்வானதும் வெற்றியும் தேடி கொடுக்கும் உங்களுக்கு. இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த டைமில் வந்து யோசிக்காதீங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக யோசித்து வச்சுருந்ததை இப்போ வந்து என்ன செய்யுங்க, நடைமுறைப்படுத்துங்க. அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மட்டும்தான். அதாவது குரு வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், ஐந்தாம் இடங்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம், தாய் வழி சொத்துக்கள், பொதுவாக கன்னியா ராசி கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி இருக்கனால இந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு தானாகவே கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து அப்படிங்கும்போது அதை நீங்கள் விற்றுட்டு வேற பக்கம் போகக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கனால கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து அங்கே நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியோ அல்லது வீடு கட்டக்கூடிய விஷயங்களோ நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போக முடியாமையே போயிட்டுருக்கும். இப்போ வந்து என்னென்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு ஒருத்தங்க வந்து இந்த கோவிலுக்கு நான் போகிறேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஒரு புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. கோவில், அதே மாதிரி குருநாதர், ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து குருநாதர். இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு குருநாதரை நல்லா தேடிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல குருநாதர் கிடைப்பாங்க, நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, குருன்னா என்னென்னா ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது, அது ஸ்பிரிச்சுவல் மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியே என்னென்னா ஒன்பதாம் இடம் தான். ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதாவது குழப்பமான நிலையில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னா சொல்லி கொடுக்கறதுக்கு தானாகவே ஒரு கைடு வந்துருவாங்க. கைடுனா நல்ல வழிகாட்டி. எந்த விஷயமுமே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒருத்தங்க நமக்கு வழிகாட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, எந்த விஷயமுமே எதிர்பார்க்காத நபர்கள் தான் குறிக்கும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது. பொதுவாகவே நம்மளுடைய அப்பா நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். நம்மளுடைய குழந்தை நல்ல நிலைக்கு வரணும், உங்களோட வளர்ச்சியை நினச்சி சந்தோஷப்படுற ஒரே ஜீவன் வந்து உங்களுடைய அப்பா அம்மா தான், தந்தை தான். அப்போது அந்த தந்தை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் இடம் தான். அதே மாதிரி தான் குருவும். ஸோ ஒரு குரு அப்படிங்கிறது உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் இடம் தான். இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல குரு கிடைப்பாங்க. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு உபாசனை எடுக்கிறது, அதே மாதிரி மந்திரங்கள், பூஜைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ சித்தியாகும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஏதோ ஒரு இது விஷயங்கள்னால தடைப்பட்டு போட்டு போய் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் வந்து ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்துலையும் இருக்காரு. அப்போ வந்து சின்ன சின்ன உபாசனைகள் எடுங்க. அது வந்து கை மேலே உங்களுக்கு பலன்கள் அடைக்கும், பலன்கள் கொடுக்கும். கோவில்களுக்கு போகக்கூடியது, சிறு தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வந்து என்னென்னா அலைச்சல்கள் இந்த தடவை கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அது வந்து உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ எதுவாக வேணால் இருக்கலாம். பட் ஆனால் என்னென்னா குரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யாரையாவது கம்யூனிகேட் பண்ணுறது, அதே மாதிரி செக்கில் கையெழுத்து போடுறது, உங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப பிஸியாகிடுவீங்க. ஸோ அப்போது நீங்கள் எந்த விஷயத்தில் கையெழுத்து, ஒரு லெட்டராக இருந்தாலும் அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணும்.
ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியில் இப்போ கேது இருக்கார், குரு பார்வை இருக்குது, நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பட் ஆனால் இருந்தாலும் கன்னியா ராசி கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஒருத்தவங்களை நம்புவாங்க, அந்த நம்பிக்கைக்குரியவங்களே அவங்கள ஏமாற்றிட்டு போவாங்க. இது வந்து இயல்பு தான். ஸோ புதன் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்களால் கைவிடப்பட்ட ஒரு கிரகம். இதை வந்து எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது கன்னியா ராசி கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்க எப்போவுமே ஒரு விஷயம் வந்து என்னென்னா நம்பணும், அதே நேரத்தில் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா ஒரு நம் ஒருத்தவங்க மேலே நம்ம நம்பலைன்னா ஒரு பிஸ்னஸோ எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, குரு மூணாம் இடத்தை பார்க்குது. மூணாம் இடம்ங்கிறத எழுதுறது, ரைட்டிங்கு, கம்யூனிகேஷன் எல்லாமே. நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறதா இருந்தால் கூட இந்த பேசுகிறதுனால அவங்க ரெக்கார்ட் பண்ணால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பேசணும். அதே மாதிரி ஒரு லெட்ரு, இமெயில் அனுப்புறது, செக்கு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு கம்யூனிகேஷனாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு குரு வந்து ஏழாம் அதிபதி நல்லதுதான் செய்வார், இருந்தாலும் பாதகம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் கொடுத்துருவாரு. ஸோ கன்னியா ராசி கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கிறது வந்து கம்யூனிகேஷன் அப்படிங்கக்கூடிய விஷயம் தான். திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுத்துருவாரு. அதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலைமை. ஐந்தாம் இடம்ங்கிறத லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. எக்கனாமிக்கெல்லாம் வந்து நல்ல பெரிய வளர்ச்சி தான் உங்களுக்கு. எக்கனாமிக்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வளர்ச்சி, எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள், திடீர்னு அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும்.